Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். bihar ல நடந்த ஒரு அரசு நிகழ்ச்சியில காணொலி வாயிலாக பங்கேற்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள், என்னுடைய அம்மா வந்து இறந்து போய் ரொம்ப நாளாச்சு, என்னுடைய அம்மாவுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை, ஆனா என்னுடைய அம்மாவை மிக கொச்சையாக congress ஆர்ஜேடி மேடையில் ஒரு சில காவாலிகள் இப்படி பேசியிருக்கிறாங்க, நீங்க bihar மக்கள் தான் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே உருக்கமாக பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இதற்கு காரணமே rahul gandhi tejashwi yadav தான், அவங்களுக்கு இந்த சேர் தேவைப்படுது, அதனாலதான் என்னுடைய குடும்பத்தை இவ்வளவு மோசமாக பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே பிரதமர் மோடியுடைய அம்மாவை பற்றி பேசின அந்த மேடையில அன்னைக்கு என்ன நடந்துச்சு, இதற்கு காரணம் ராகுலும் tejashwi yadav தானா? இன்னைக்கு இந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் பெண்கள் கிட்ட எப்படி நடந்துகிட்டார், குறிப்பாக அவருடைய அம்மா கிட்ட எப்படி நடந்துகிட்டாரு, அவருடைய மனைவி கிட்ட எப்படி நடந்துகிட்டாரு, குடும்பத்தை தாண்டி பெண்களின் மீதான பார்வை அவருக்கு எப்படி இருந்தது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஆதாரத்தை வெளியிட்டு இந்த வீடியோவில் அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்முடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. bihar ல ஓட்டு அதிகாரி யாத்ரா அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான யாத்திரையை rahul gandhi அவர்கள் வெற்றிகரமாக நடத்தி செப்டம்பர் ஒன்னாம் தேதி கடைசி நாள்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேரணியை நடத்தி ஒரு பொதுக்கூட்டத்திலையும் பேசியிருக்கிறார். அதுல அவர் சொன்ன மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இதுவரைக்கும் வந்து வெளியிட்டது அந்த பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியை வெளியிட்டது என்பது ஒரு அணுகுண்டு தான், இப்போ நான் hydrogen குண்டே வெளியிட போறேன், பிரதமர் மோடி வெளியே தலகாட்டவே முடியாத அளவுக்கு அந்த hydrogen குண்டு இருக்க போது bjp இப்பயே தயாராகிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு பகீர் தகவலை, ஒரு எச்சரிக்கையை bjpக்கு அந்த மேடையில் rahul gandhi அவர்கள் சொல்றாரு. இப்படி rahul gandhi சொன்ன மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா bihar ல ராஜ்ய ஜீவிகா நிதி சாக் சஹாரி சங் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி, bihar இல் இருக்கக்கூடிய இருபது லட்சம் பெண்கள் ஆங்காங்கே உட்கார வைக்கப்பட்டு காணொலி வாயிலாக பிரதமர் மோடி அவங்க கிட்ட பேசுறாரு. அந்த நிகழ்ச்சியில பேசும்போது என்ன சொல்றாரு, என்னுடைய அம்மாவை கொச்சையா பேசிட்டாங்க, என்னுடைய அம்மாவுடைய உடல் கூட இந்த உலகத்துல இல்ல, ரொம்ப கீழ்த்தரமாக காளிகள் மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க, இதற்கு rahul gandhiயும் tejashwi yadavும் தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்தி இதை பாரத மண்ணுல ஒரு பெண்ணை வந்து ஒரு தாய்மாரை இவ்வளவு கொச்சையாக யாருமே பேசுவதை அனுமதிக்க முடியாது, bihar மக்கள் தான் இதுல தக்க பதிலடியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே உருக்கமாக அவர் பேசுறாரு. இவர் பேச பேச பார்த்தீங்க அப்படின்னா bihar உடைய பாஜக மாநில தலைவர் வந்து அழுவதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. எப்படி இங்க ஓபிஎஸ்ல இருந்து எல்லாருமே அம்மா அவர்கள் இறந்து விட்டார் அப்படின்னு அழுதுகிட்டே பதவி ஏற்றாங்களே, கடைசியில அந்த அம்மாவே கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்களே, அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மோடி அவர்களுடைய அம்மாவை வந்து இப்படி கொச்சையா பேசிட்டாங்களே என்று மோடி வருத்தப்படுவதை பார்த்து இவங்க அழுகுறாங்க. எனக்கு பிரதமர் மோடி அவர்கள் மற்ற பெண்களை எல்லாம் எப்படிலாம் பேசினாரு, மற்ற பெண்களுக்கு நடந்த கொடுமையின் போது எப்படி இருந்தார் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு கேள்வி இருக்குங்க. என்னன்னா, இந்த சம்பவம் எப்ப நடந்துச்சு? ஒரு வாரம் ஆச்சு. பீகார்ல தர்பங்கா அப்படின்ற இடத்துல அந்த மேடையில் rahul gandhi இல்லை, பிரியங்கா காந்தி இல்லை, tejashwi yadav இல்லை, யாருமே இல்லை. அங்கே அந்த மேடையில் விட்டு அவங்கெல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு அந்த மேடையில் ஏறிய ஒரு நபர், அவர் யாருன்னு தெரியாது. அந்த நபர் மோடியை அவங்க அம்மாவை வைத்து திட்டக்கூடிய ஒரு கெட்ட வார்த்தையில திட்டுறாருங்க. இப்படி திட்டியவுடன் அவர் யார் என்பதை கண்டறிந்து bihar போலீஸ் அவரை கைது பண்றாங்க. பதினாலு நாள் ஜுடிஷியல் கஸ்டடியிலையும் வச்சிடுறாங்க. அந்த நபர் எந்த கட்சியை சேர்ந்தவர், ஏதாவது கட்சியில உறுப்பினராக இருக்கிறாளா, கட்சியுடைய ஆதரவாளரா என்பதை கூட இன்னும் bihar போலீஸே வெளியிடல. அப்படிப்பட்ட நிலையில பாத்தீங்க அப்படின்னா இதற்கு காரணமே rahul gandhi தான் அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அமித்ஷா முன்னாடியே சொல்லிட்டாரு. அதே போல பாத்தீங்கன்னா இங்க பவன் கேரா அவர்கள் congress உடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லிட்டாரு, bjpயோட ஏஜென்ட் தான் அந்த நபர், ஏன்னா அந்த நபரை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, bjpயே மோடியுடைய அம்மாவை மோசமாக பேச வச்சு இப்படிப்பட்ட விஷயத்தை இவங்க பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளவு நாட்கள் அமைதியாக நடந்த யாத்திரையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இது bjp பண்ண சதிதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ அந்த உண்மையாக பேசிய நபர் யார் என்னானே தெரியாது. ஆனா சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆச்சுல. ஒரு அம்மா மீது உண்மையிலே அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நபர் உடனே கோவப்பட்டிருப்பார். எப்படி பேசலாம் நீங்க, என்னுடைய அம்மாவை எப்படி நீங்க பேச போச்சு அப்படின்னு சொல்லி உண்மையிலே தாய்ப்பாசம் உள்ள ஒரு நபர் உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார். குறைஞ்சபட்சம் அமித்ஷாவை போல rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருப்பார். ஆனா இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் கழிச்சு பீகாருடைய பெண்கள் ரெண்டாயிரம் பேரை திரட்டி அவங்கள்ட்ட காணொலி மூலமாக பேசும்போது மட்டும் இதை பேச வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அதுவும் என்னுடைய தாயாரை பழித்தார்கள் என்பதற்காகவே நீங்க உங்களுடைய ஓட்டு மூலமாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஓட்டு பிரச்சாரம், எப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை யாராவது பண்ண முடியுமா? ஏன்னா பகல்காம்ல தாக்குதல் நடக்குது, அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பெண்களை இவர் போய் பார்ப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா கணவனை இழந்துட்டாங்க, நிறைய பெண்கள் விதவைகள் ஆயிட்டாங்க. அந்த பெண்களுக்கு ஆதரவாக நேரில் சென்று ஆதரவு தெரிவிக்க போறா, ஆறுதல் தெரிவிக்க போறாருன்னு பார்த்தா அப்பவும் இவர் பீகாருக்கு தான் வந்தாரு. பீகார்ல வந்துட்டு பகல்காமுக்கு நான் பதிலடி கொடுக்க போறேன் அப்படின்னாரு. இன்னைக்கும் அவர் தாயை பற்றி மிக மோசமாக பேசிய போதும் கூட, நம்மளுக்கு உடன்பாடு இல்லை, அவர் மோசமாக பேசிய போதும் கூட அந்த நபரை கண்டிக்கிறேன் அப்படின்ற பேர்ல பீகாருக்கு வந்து பெண்களுடைய மீட்டிங் வச்சுதான் பேசுறாரு. ஏன் இந்த நிலைப்பாடு? எல்லா விஷயத்திலையுமே தேர்தல் மட்டும்தானா? பீகார்ல தேர்தல் நடக்கிறது என்பதற்காக பீகார்ல போய் தான் என் தாயை பழித்தவனை கூட நான் திட்டுவேன் அப்படின்றது எவ்வளவு ஒரு மோசமான மனநிலை அப்படின்றதா இன்னைக்கு வட இந்தியர்களே பேசக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. ஆன்லைன்ல எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. நானே கேட்கிறேன், மோடி அவர்களே, உங்களுடைய அம்மாவை ஏதோ ஒரு காளி இப்படி பேசி விட்டான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கோவம் வருதுல்ல, நீங்க வந்து சோனியா காந்தி என்னங்க சொன்னீங்க?
ஜெர்சி பசுன்னு சொன்னீங்களா இல்லையா? எவ்வளவு ஒரு மோசமான ஒரு பேச்சு அது. ஒரு பெண்ணை மாடு பசு அப்படின்னு சொல்லி சொல்றதே வந்து ஒரு செக்ஸுவல் ரிமார்க் தான். ஆனா இவர் கூடுதலாக ஜெர்சி பசு அப்படின்றாரு. அவ ஜெர்சி பசுனா என்ன? உள்நாட்டு பசு இல்லை, அது உள்நாட்டு பெண் அல்ல வெளிநாட்டு பெண் அப்படின்றக்காக தான் ஜெர்சி பசுன்றாரு. அவர் ராகுல் காந்தியே அவர் கலப்பின கன்றுன்றாரு. எந்த அடிப்படையில் சொல்றாரு? இந்திய மாடும் ஒரு ஜெர்சி பசு மாடும் சேர்ந்து உருவான ஒரு கலப்பின கன்று தான் இந்த rahul gandhi அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியுடைய பிறப்பையும் அதுல இழிவுபடுத்துற மாதிரி பேசினாரு. அப்ப ராகுல் காந்தியுடைய அம்மா தானே சோனியா காந்தி. ராகுல் காந்திக்கும் தாய்ப்பாசம் இருக்குதானே? உங்களை மாதிரி தாய் வந்து ஐநூறு ஆயிரம் ரூபாய் சில்லறையை மாத்துறதுக்காக உடம்பு முடியலாட்டியும் பரவாயில்ல போய் லைன்ல நின்று உனக்கு தேவைன்னா வாங்கிக்கேன்னு சொல்லலையே. தன்னுடைய தாய்க்காக அவர் லைன்ல நின்றார் rahul gandhi. தன்னுடைய தாய்க்காக பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடியவர் தான் rahul gandhi. அந்த ராகுல் காந்தியுடைய மனசு எவ்வளவு புண்பட்டிருக்கும். நீங்க பேசுனீங்களே, ஒரு காலி பையன் பேசுறான், congress மேடையில ஏறி பேசுறான் அப்படின்னா, ஆர்ஜேடி மேடையில ஏறி பேசுறான் அப்படின்னா அவன் யாருன்னே தெரியல இன்ன வரைக்கும். அவனை கைது பண்ணியாச்சு. ஒரு சாதாரண ஒரு ஆள் பேசுனதே உங்களால தாங்கிக் கொள்ள முடியலையே. நீங்க ஒரு நாட்டுடைய பிரதமராக இருக்கிறீங்க, முன்னாள் முதலமைச்சராக வேற இருந்திருக்கிறீங்க. நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் தலைவரை பார்த்து, உங்க அம்மாவாவது அரசியலில் ஈடுபடல, அரசியலில் ஈடுபடக்கூடிய பெண்களை பார்த்து ஜெர்சி பசு கலப்பின கன்று அப்படின்னு சொன்னீங்களே, ராகுல் காந்திக்கு இதே மாதிரி தானாங்க வலிச்சிருக்கோம். உங்களை மாதிரி rahul gandhi அரசியல் மேடையில வந்துட்டு என்னுடைய தாயை இப்படி இழிவா பேசிட்டாரே மோடி, இதற்கு நீங்க பதிலடி கொடுங்கன்னு கேட்கவே இல்லையேங்க. உங்களுடைய தராதரம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி போனாரா இல்லையா? கண்டனத்தோடு முடிச்சுக்கிட்டாங்களா இல்லையா congress கட்சியினர்? ஆனா நீங்க அதை அப்படியே தேர்தலுக்காக கொண்டு வர்றீங்க. இவ்வளவு ஏன் நீங்க சோனியா காந்தியை விட்டுருங்களேன், மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டாங்கல்ல, எவ்வளவு தூரத்துக்கு அந்த வீடியோவை நம்மளால கண்ணில் பார்க்க முடிஞ்சா? ஒட்டுமொத்த இந்திய நாடும் கொந்தளிச்சிச்சு. ஆனா நீங்க மணிப்பூருக்கு போனீங்களா? போகவே இல்லையே. ஏன் நீங்க இன்னைக்கு வந்துட்டு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன், உங்களுடைய ஆசீர்வாதம் தான் எனக்கு அவர்களை வீழ்த்த எதிர்கொள்ள எனக்கு பயன்படும் அப்படின்லாம் பேசுறீங்கல்ல bihar ல. அந்த மணிப்பூர் பெண்கள்கிட்ட நீங்க போய் பேசியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதல் வந்திருக்கும். கலவரம் நடந்துருச்சு, பிரதமர் வந்துட்டாருப்பா, பிரதமர் ஆறுதல் ஆறுதல் சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் அந்த ஒரு மன ஆறுதலாவது அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அவங்களால கிடைக்கலையே. இவ்வளவு ஏன் நம்மளுடைய நாட்டை பாதுகாக்கக்கூடிய சோஃபியா குரேசி அவரை மிக கொச்சையாக பாகிஸ்தான் சகோதரின்னு மட்டும் சொல்லல, மத்திய பிரதேசத்துடைய bjp அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு, தீவிரவாதிகளுடைய ஆடையை இவரை வைத்தே அவிழ்க்க வைத்தோம் அப்படின்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு கொச்சையான வார்த்தை. ஒரு ஆணுடைய ஆடையை பெண் அவிழ்க்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நிர்வாணப்படுத்தி பார்க்கிறாருன்னு அர்த்தம். ஒரு சோஃபியா குரேசி ஒரு இராணுவ வீரர், பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய குழுல முன்னணியில் இருக்கிறாரு. அவரை பார்த்து கொச்சையாக உங்களுடைய பாஜக அமைச்சர் பேசினாரு. நீங்க ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்தீங்களா? இன்ன வரைக்கும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கல, இன்னமும் அவர் அமைச்சராக இருக்கிறார். இப்படித்தான் பெண்களை மதிப்பாங்களா? தாய்மார்கள் சகோதரிகள்லாம் வந்து சோஃபியா குரேசிக்கு பொருந்தாதா? இவ்வளவு ஏன் பிரிஜ் பூஷன் அப்படின்ற ஒரே ஒரு bjp எம்பிக்காக நீங்க அந்த மல்யுத்த வீராங்கனை அத்தனை பேருமே எப்படி நடத்துனீங்க? அவங்க வந்து இறந்த போராட்ட இடத்தையும் கலைச்சிங்க, அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு போனீங்க. விருத்து போய் தன்னுடைய விருதுகளை எல்லாம் கங்கை நதியில தூக்கி போடுவோம்னு சொல்லி போனவங்களை கூட நீங்க போய் தடுக்க போல. கடைசி நேரத்துல ஜாட் தலைவர்கள் தான், விவசாய சங்க தலைவர்கள் தான் போய் தடுத்து அவங்கள மீட்டெடுத்தாங்க. என்னங்க கேட்டாங்க? பிரிஜ்பூஷன் மீது ஒரு விசாரணை கேட்டாங்க, ஒரு எஃப்ஐஆரை போடுங்கன்னாங்க. போட்டீங்களா? கடைசி வரைக்கும் பிரிஜ்பூஷனுக்கு ஆதரவாக தான் நின்னீங்க. நீங்க அந்த பெண்களுக்கு ஆதரவா நிற்கவே இல்லையே. அவங்கெல்லாம் தாய்மார்கள், சகோதரிகள் இல்லையா? அப்போ இங்க அவர் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களையும் மிக மோசமாக பேசியிருக்கிறார். தன்னுடைய ஆட்சி காலத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காகவும் அவர் ஆதரவாக நிற்கல. எவனோ ஒரு காளிப்பைய மோடி அவர்களுடைய தாயாரை கொச்சைப்படுத்தியதற்காக ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவையும் ஒப்பிட்டு இவர் பேசுறாரு. அப்போ இவங்கெல்லாம் வந்து உங்களை என்ன சொல்லுவது அப்படின்ற கேள்வி வருதுல இயல்பாகவே. இதை கூட விட்டுருங்களேன், இதெல்லாம் வந்து யாரோ ஒரு பெண்கள். இவர் இவங்க அம்மாவுக்காண்டி தான் இன்னைக்கு பேச வந்திருக்கிறார். இவங்க அம்மாவே பார்த்தீங்கன்னா இவர் சின்ன வயசுல விட்டுட்டு போயிடுறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவருக்கு ஒரு திருமணம் நடக்குது, ஜசோதா பெண் அப்படின்ற ஒரு பெண்ணோட திருமணம் நடந்த பிறகு இவர் அந்த குடும்பத்தை விட்டு ஓடிடுறார். ஓடிய பிறகு பார்த்தீங்கன்னா அதுவே தப்பு. ஒரு ஒரு பையன் அவன் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு சம்பாரிச்சு நிறைய செய்யணும் அப்படின்றதான் ஒவ்வொரு பையனுடைய கனவாக இருக்கும். அதே இவர் செய்யலை. ஒரு மகனாக ஓடி போன நபர் திரும்ப வர்றாருன்னு ஒரு விஷயம் வருது. விஷயம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா என்ன தெரியுமா பண்றாங்க? சரி, நம்ம பையன் திரும்பி வரப்போறான், நம்ம ஜெசோதா பெண்ணை கூட்டிட்டு நம்ம வீட்டில் வச்சுக்கிருவோம், நம்ம பையன் இந்த பொண்ணோட சேர்ந்து நல்லபடியா வாழட்டும் அப்படின்றதுக்காக ஜெசோதா பெண்ணை மோடி அவர்கள் வரும்போது வீட்டில் அந்த வந்து வச்சிருக்கிறாங்க, வீட்டில் வந்து வர வச்சிருக்காங்க. இவர் வீட்டுக்கு வர்றாரு, மோடிஜி வர்றார். வந்து பார்க்கும்போது ஜெசோதா பெண் வீட்டில் இருப்பதை பார்த்து விட்டு தன் அம்மாவை மிக மோசமாக திட்டிவிட்டு அவர் அந்த வீட்டை விட்டு மறுபடியும் ஓடி போயிட்டார் அப்படின்னு சொல்லி, நான் சொல்லலை, ஊடகங்கள்ல வந்த செய்தியை தான் நான் சொல்றேன். அப்படிப்பட்டு அப்போ இந்த ஊடகத்தின் செய்தியின் மூலமாக என்ன புரிஞ்சுக்கிற முடியுது? ஒரு தாய் அவர் ஒரு மனைவியோடு சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அதை கூட நிறைவேற்றாமல், தன்னுடைய தாயோடைய ஆசையை நிறைவேற்றாமல் தாயை எதிர்த்து திட்டிவிட்டு இரண்டாவது முறையாக தாயை தவிக்க விட்டு ஓடிவிட்டார் அப்படின்றதான அந்த செய்தி மூலமாக சாதாரண ஒரு சாமானியனுக்கு புரிஞ்சுக்கிற முடியுது. இவ்வளவு ஏன் நம்ம லாலு பிரசாத் யாதவ் ஒரு விஷயத்த சொன்னார். இவர் இன்னைக்கு அம்மா மேல பாசமா இருப்பதை போல பேசுறாரு. உண்மையிலே ஒரு பாசம் ஒரு தாய் மேல யாரா இருந்தாலும் இருக்க தான் செய்யும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு தாய் இறந்தால் இந்து சமூகத்தில் மொட்டை அடிச்சுக்கிடுவாங்க, தாடியை வலிச்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் சட்டம் இருக்கு. அது பரவலாக அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். லாலு பிரசாத் யாதவ் இதான் கேட்கிறாரு, நீங்க உண்மையிலே ஒரு இந்துவாக இருந்திருந்தீங்கன்னா உங்களுடைய அம்மா இறந்தப்ப நீங்க மொட்டை போட்டிருக்கணும், தாடியை வலிச்சிருக்கணும். ஆனா நீங்க ஏன் பண்ணவே இல்லை? அப்போ ஒரு இந்துவாக கூட நீங்க இல்லவே இல்லை, உண்மையான இந்துவே நீங்க கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? நீங்க ஏன் வந்து தாடியும் மொட்டையும் போடல?
அப்போ தாய் இறந்த போது செய்யக்கூடிய சடங்கை கூட உங்களுடைய பர்சனாலிட்டிக்காக நீங்க இதெல்லாம் செய்யலையா அப்படின்ற கேள்வி அப்போது எழுந்துச்சா இல்லையா? அதற்கும் இப்ப பதில் இருக்கு. அப்போ நீங்க தாய் விஷயத்தில் எப்படி நடந்திருக்கிறீங்க அப்படின்றதையும் இந்த விஷயத்தின் மூலமாக இன்னைக்கு சமூக வலைதளத்துல மக்கள் எழுதுவதை பார்க்க முடியுது. சரி, அப்படியே மனைவிக்கு வருவோம். இவர் ஜசோதா பென் அப்படின்ற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிடுறார். இவருக்கு பிடிக்காமே திருமணம் நடந்துச்சுன்னே வச்சுக்கிருவோமே. இவர் திருமணம் நடந்ததையே எப்ப சொன்னாரு? இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரதமருடைய வேட்பாளராக இவர் வந்து மனு தாக்கல் பண்ணும்போதுதான் இதை சொல்றாரு. முதலமைச்சராக, குஜராத் முதலமைச்சராக இருந்த வரைக்கும் தனக்கு திருமணம் நடந்ததே இவர் சொல்லல, பிரம்மச்சாரி அப்படின்றதான் பிரச்சாரமாக இருந்துச்சு. அப்போ குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது சொல்லாதவர் பிரதமர் வேட்பாளராக மாறும்போது மட்டும் ஏன் சொன்னாரு? ஒருவேளை வேட்பு மனு செல்லாததாயிரும், இவருக்கு ஏற்கனவே திருமணம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய பதவியை பறிச்சிருவாங்க, நாளைக்கு நம்மளால அந்த பதவியை அடைய முடியாம போயிரும் அப்படின்ற ஒற்றை காரணத்திற்கு, அந்த பதவிக்காக தான் இவர் திருமணம் நடந்ததையே வெளியே சொல்றாரு. ஜசோதா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெ மனைவி இருந்தார் அப்படின்ற பதவிக்காக அதை சொல்வதை பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, இதை கூட விட்டுருங்களேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாசங்க ஜசோதா பென் அவர் ஏழு பேரோட சேர்ந்து ஒரு எஸ்யூவில பயணம் பண்றாரு கார்ல. அது ட்ரெக்கில் மோதி ராஜஸ்தான்ல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விபத்து நடக்குது. ஜசோதா பெண்ணுடைய உறவினர் இறந்து போயிடுறாங்க. அதுல ஒரு ஆள் இறந்தே போயிடுறாங்க, மற்றவங்களுக்குலாம் அடி, மோடியோடைய மனைவிக்கெல்லாம் விபத்து அடி. அந்த விபத்து நடந்த பிறகாவது அட்லீஸ்ட் இவர் வந்து க மனைவின்றது வேணாம் அப்படின்னு முடிவெடுத்தால் கூட மனைவியாக ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு, இவருக்கும் மனைவியாக வேட்பு மனுவில் சொல்லியாச்சு. ஒரு விபத்து நடந்தா போய் பார்த்தாரா அல்லது போன்லயாவது கேட்டாரா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. அப்போ தன்னுடைய மனைவிக்கு ஒரு மிகப்பெரிய விபத்து நடக்கிறது, விபத்தில் ஒரு இறப்பும் நடக்கிறது என்று தெரிந்தும் கூட மனைவிக்கு ஒரு போன் போட்டு பேசினாரா, இல்ல நேரில் போய் பார்த்தாரா, இல்ல ஆட்களை விட்டு பேசினாரா அப்படின்னு கேட்டா அந்த செய்தி நமக்கு வரவே இல்லை. ஆனா தாய்மார்களே சகோதரிகளே அப்படின்னு சொல்லி bihar மக்கள் ராகுல் காந்திக்கும் tejashwi யாதவுக்கும் பதிலடி கொடுக்க சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் உடைய ஜேர்னலிஸ்ட் தர்சன் தேசாய் இவர் என்ன பண்றாருன்னா, modi அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு, மனைவி இருக்கிறாங்க அப்படின்ற ஜசோதா பெண்ணை கண்டுபிடிச்சிடுறாரு. ஒரு பிரைமரி ஸ்கூல்ல அவங்க ஒரு டீச்சராக இருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்சு இன்டர்வியூ எடுக்க போறாரு. இன்டர்வியூ எடுக்க போகும்போதே அங்க இருக்கக்கூடிய bjp ஆட்கள் இவரை தடுத்து வெளியேற்றிடுறாங்க. அப்போ இவருடைய மனைவியை யாரும் நெருங்கக்கூடாது என்பதற்காக bjp ஆட்களை வச்சு காவல் போட்டிருக்கிறான்ற சந்தேகம்லாம் அதுல வருதுல. இப்படி வெளியேற்றப்பட்ட அந்த தர்சன் தேசாய் அவர் சொல்றாருங்க, வீட்டுக்கு நான் போய் ஷூவை கலட்டுறதுக்குள்ள எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, குஜராத்தி மொழியில நான் உங்கள்கிட்ட சிஎம் பேசணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ முதலமைச்சராக இருந்த modi அவர்கள் தான் போனை போட்டு நமஸ்கார், உங்க அஜெண்டா என்ன அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாரு. இல்லைங்க நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்ல உங்களுடைய பத்திரிகை எனக்கு எதிராக தான் நீங்க எழுதுறீங்க, என்னை வச்சுதான் நீங்க உங்க பத்திரிகையை இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க பண்ண அந்த விஷயம் என்பது எல்லையை கடந்த ஒரு விஷயம், அதனாலதான் கேட்கிறேன் உங்களுடைய அஜெண்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கெல்லாம் எந்த அஜெண்டாவும் இல்லை, எனக்கு பயமும் இல்லை, எதை பத்தி எதை பேசினாலுமே என்னுடைய எடிட்டருக்கு நீங்க ஃபோன் பண்ணி பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அப்போ நான் சொன்னதை புரிஞ்சுக்கோங்க, நினைவுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி போனை கட் பண்றாரா பிரதமர் மோடி. இப்படி அவர் சொல்வதை கேரவன் பத்திரிகையில செய்தியாக வெளியிட்டிருப்பதை பார்க்க முடியுது. அப்போ ஒருவர் தன்னுடைய மனைவி இருப்ப இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு போய் இன்டர்வியூ எடுக்க போகிறார் என்பதற்காகவே போனை போட்டுட்டு அப்படிலாம் நீ போகக்கூடாது, எல்லையை கடந்து போய்கிட்டு இருக்க, போன அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடிய அளவுக்கு இருக்கிறார் அப்படின்னா தன்னுடைய மனைவியை கூட யாரும் நெருங்கக்கூடாது அப்படின்ற முடிவுல அவர் இருக்காருன்னு தானே அர்த்தம். ஒரு ஜேர்னலிஸ்டே வந்து எச்சரிக்கையை விட்டுருக்காருன்னு தானே அர்த்தம். அப்ப யாருமே ஏன் நெருங்கக்கூடாதுன்ற, ஏன் அவர் பேட்டி கொடுக்க மாட்டாங்க? ஜெகதீப் தங்கர் எப்படி ஒரு வா ஒரு மாசமா எந்த பேட்டியும் கொடுக்காம வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறாரோ அதே மாதிரி ஒரு பிரதமருடைய மனைவி, அவருக்கு தான் கல்யாணமானதை விட்டுட்டீங்க, ஓகே, நீங்க வந்துட்டு நாட்டுக்காக சேவை சென்ன வந்தாவே வச்சுக்கிறோமே, அப்படியே நீங்க வந்துட்டீங்க என்றாலும் கூட அந்த பெண்ணு அவங்க வெளிப்படையா சொல்லலாம்ல, பேட்டி கொடுக்கலாம்ல, அதனால உங்களுக்கு என்ன ஆக போகுது? ஆனா அதை கூட நீங்க பேட்டி கொடுக்க விடாம தடுக்கிறீங்க அப்படின்னா எப்படி எடுத்துக்கொள்வது? ஒரு மனைவி கூட நீங்க பேச்சு சுதந்திரத்தை கூட அனுமதிக்கல அப்படின்றத நாங்க யதார்த்தமா புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ நீங்களே ஒரு அம்மாவை மிக கொச்சையாக ஜெர்சி பசு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறீங்க, உங்களுடைய அம்மாவுடைய ஆசை நிறைவேற்றாம போயிருக்கிறீங்க, உங்களுடைய மனைவி கிட்ட நீங்க சரியா நடக்காம இருந்திருக்கிறீங்க, நாட்டு பெண்கள்கிட்டயாவது ஒழுங்கா நடந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக ஆதரவா பண்ணீங்கன்னா பகல்காமுக்கும் போல, மணிப்பூருக்கும் போல, சோஃபியா குரேசிக்காகவும் பேசல. ஆனா இது எல்லாம் rahul gandhi பண்றாரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? rahul gandhi, Tejashwi Yadav சேர் அவங்கள முக்கியம், அவங்கெல்லாம் வந்து சில்வர் ஸ்பூன்ல, born with gold spoon silver ஸ்பூன்ல பிறந்தவங்க. நான் ஒரு ஏழை தாயின் மகன், ஒரு ஏழை தாயின் மகன் அந்த சேர்ல நீங்க உட்கார வச்சிட்டீங்கன்னா அந்த எரிச்சல் தான் அவங்களுக்கு இருக்கு. அவங்க பொறுத்த வரைக்கும் நான் என்னைய மாதிரி ஆட்கள்லாம் அவங்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படி சேவை செய்யாம நான் பிரதமரா இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு அந்த கண்ணை உறுத்துது, நீங்க தான் அதுக்கு ப-, பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வதை பார்க்க முடியுது. அந்த நபருக்கும் இந்த ராகுல் காந்திக்கு தேஜஸ்வி யாதவுக்கும் சம்பந்தமே இல்லை, அந்த மேடையில அவங்க இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி நீங்க ராகுலையும் தேஜஸ்வி இதுல கொண்டு வரீங்க அப்படின்றதே முதல் கேள்வி. பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு இதை எப்படி நீங்க உங்களால பயன்படுத்த முடியுது? அது ஒரு வாரம் கழிச்சு உங்களுக்கு ஏன் இந்த கோபம் வருது அப்படின்றது ரெண்டாவது கேள்வி. இதற்காகவே பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள்லாம் அழுவதை பார்க்க முடியுது. இதை பார்க்கும்போதே ஸ்டேஜ் டிராமா மாதிரியே இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி நினைக்க வைக்கிறது மூணாவது விஷயம். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஏதோ புதுசா நடந்ததை போல மோடி உடைய அம்மாவை வந்து கொச்சைப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி எழுதுவதை பார்க்க முடியுது. இதெல்லாம் எதற்காக நடக்குது? தேர்தல் பிரச்சாரத்திற்காக நடக்குது. பெண்கள் ரெண்டாயிரம் பேரை அழைத்து வந்து அந்த இடத்துல நீங்க பேசக்கூடிய தேவை எங்கிருந்து வந்ததுதான் இன்னைக்கு எல்லாருமே எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அப்ப முதல்ல நீங்க பெண்கள் மீது கண்ணியமாக மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள், பேசுங்கள். அதை விட்டுட்டு ராகுலுக்கும் தேஜஸ்விக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் பேசியதற்காக அவங்கள பொறுப்பேற்க வைக்கிறதும் உங்களுடைய அம்மாவை தற்போது bihar அரசியலுக்குள்ளே போத்துவதும் சரியா அப்படின்றதுதான் என்னுடைய எல்லோருடைய கேள்வியா இருக்கு. நன்றி.